ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தமிழகத்தில் ICC எனப்படும் உள்புகார் குழு கூட்டம் பெரும்பாலான பள்ளி கல்லூரிகளில் நடத்தப்படவில்லை என கோவை மறுமலர்ச்சி மக்கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் Eswaran சொன்னார்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கமிட்டியெல்லாம் எப்படி செயல்படுது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம் வழியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல கல்வி நிறுவனங்களுக்கும், அதே மாதிரி Coimbatore மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு எல்லாத்துக்கும் நான் வந்து ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் படி நான் வந்து மனு போட்டிருந்தேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா Coimbatore ஓட முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகத்துக்கு, அதுக்கப்புறம் கல்லூரி கல்வி இயக்குனர் அவர்களுக்கு. இப்போது இவங்கெல்லாம் எப்படி இதை மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாங்கிறதுக்காக இந்த தகவல் அறிவு உரிமை சட்டம் வழியாக நான் விண்ணப்பம் போட்டிருந்தேன். அதில் கிடைச்சிருக்கக்கூடிய தகவல் பார்த்திங்கன்னா இந்த கமிட்டியினுடைய செயல்பாடு ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. நான் அனுப்பிச்ச விண்ணப்பங்களுக்கு, நான் தகவல் அறிவும் உரிமை சட்டம் வழியாக கேட்ட கேள்விகளுக்கு மிக குறைந்த ரெஸ்பான்ஸ் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் Coimbatore இல் வந்து ஸ்கூல்ஸ் ஆயிரக்கணக்கான ஸ்கூல்ஸ் இருக்குது. 1000 ஸ்கூல்ஸுக்கு மேலே இருக்குது. அரசு பள்ளி, தனியார் பள்ளி, சிபிஎஸ்சி பள்ளி. சிபிஎஸ்சி பள்ளியிலேருந்து எனக்கு ஒரு ரிட்டர்ன்ஸ் கூட வரல, ஒரு பதில் கூட வரல. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லேருந்து பதில் வந்திருக்கு. அதே மாதிரி ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்லேருந்து ஒரு சிலதில் மட்டும்தான் எனக்கு பதில் வந்துருச்சு, நிறையா பதில் வரல. பார்த்தீங்கன்னா 10% தான் ஸ்கூல்ஸ்லேருந்து எனக்கு பதில் வந்திருக்கு. காலேஜஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா Coimbatore இல் ஒரு 400 கல்லூரிகள் இருக்குது. அந்த 400 கல்லூரிகளில் மொத்தமாக எனக்கு கிடைச்ச பதில் 5 காலேஜஸ்லேருந்து எனக்கு வந்திருக்கு. இந்த 5 காலேஜஸில் 4 காலேஜ் இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி செயல்படவே இல்லை, ஒரு மீட்டிங் கூட நடத்தலை. இன்னும் கேவலமாக ஒரு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் சொல்லியிருக்காங்க, என்ன பதில்னு கேட்டால் எந்த கம்ப்ளைண்ட்டுமே வரல, அதனால் நாங்கள் கூட்டமே நடத்தலை, கம்ப்ளைண்ட் வராமல் இருக்கிறதுக்காகத்தான் இந்த கூட்டம் நடத்துகிறோம், இந்த கூட்டம் நடத்துறதுனால தான் விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படும், அதனால் அந்த குழந்தைகள் போய் கம்ப்ளைண்ட் செய்வாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கூட்டமே நடத்துகிறோம். தமிழ்நாட்டினுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர், தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்குறேன். இப்போ இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு பின்னாடி 5 சம்பவம் நடந்துருச்சு தமிழ்நாட்டில். தர்மபுரியில் ஒரு சின்ன குழந்தைய 3 ஆசிரியர்கள் சேர்ந்து பாலியல் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி மிகப்பெரிய கொடுமையை அந்த குழந்தைக்கு செஞ்சிருக்கிறீங்க.
அப்போ இதுக்கு பின்னாடி அவங்கள பிடிச்சி அரெஸ்ட் பண்ணீங்க. நான் கேட்குறேன், எங்கேயுமே நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன வேலை பண்ணியிருக்கீங்க? ஒரு நாள் சம்பவத்துக்கு ரியாக்ட் பண்ணி பிரயோஜனமே கிடையாது. இது எல்லா பக்கம் நடக்காமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்? இந்த சிஸ்டத்தை அமைப்பு முறையை சரி பண்ணணும். இதுக்கான வேலையை நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? ஒரு வட்டார கல்வி அலுவலர் அவர் சொல்றாரு, எனக்கு இதை பற்றியே தெரியாதுன்னு சொல்றார். யோசிச்சு பாருங்க, பல இடங்கள்ல ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கே இதை பற்றி தெரியல. எவ்வளவு மோசமா இந்த இன்டர்னல் கம்ப்ளைண்ட் கமிட்டி செயல்பட்டுட்டு வருதுன்னு பாருங்க.